வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் தமிழக மக்கள் ஒற்றுமை மேடையின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் அருணன் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
சபாநாயகரை போட்டியின்றி தேர்ந்தெடுக்க வேண்டும், அதுதான் நமது பாரம்பரியம் அப்படின்னு மூத்த பாஜக தலைவர் ராஜ்நாத் சிங் அவர் சொல்றாரு. அவர் யாருடைய குரலாக இதை எதிரொலிக்கிறார்? ஏன் வந்து இந்தியா கூட்டணி இந்த விஷயத்துல போட்டிக்கு இன்னொரு நிறுத்தி இருக்கிறது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
சபாநாயகர் பொதுவாக ஒரு பொது கருத்தின் அடிப்படையில் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவதுதான் பாரம்பரியமாக மரபாக இருந்திருக்கிறது என்பது உண்மை. அதே போல துணை சபாநாயகர் எதிர்த்தரப்பிலிருந்து எதிர்க்கட்சிகளிலிருந்து ஒருவரை அந்த பதவிக்கு தேர்ந்தெடுப்பது என்பதும் பாரம்பரியமாக மரபாக இருந்திருக்கிறது. இப்ப பாஜக காரங்க என்ன பண்றாங்கன்னா, இதுவரை சபாநாயகர் பதவி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டது என்கிற அந்த பகுதியை மட்டும் சொல்றாங்க. துணை சபாநாயகர் பதவி எதிர்கட்சிகளுக்கு தரப்பட்டது என்கிற அந்த மரபை சொல்ல மறுக்கிறார். இன்னும் கொடுமை வந்து என்னன்னா, சென்ற முறை இதே மோடி அரசு, இதே பாஜக துணை சபாநாயகர் என்கிற பதவியே நிரப்பல. சபாநாயகரை வச்சுக்கிட்டு பிறகு அவருக்கு உதவி செய்வதற்கு ஒரு சிலர் என்று வைத்துக்கொண்டு சபையை நடத்திட்டாங்க. துணை சபாநாயகர் என்கிற அந்த பொறுப்பு அதுனா அது எதிர்கட்சிகளுக்கு தான் போகும் என்கிற காரணத்தினால அந்த பதவியே நிரப்பல. ஆக ஐந்தாண்டு காலமாக துணை சபாநாயகர் என்கிற பதவியே இல்லாமல் இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை மக்களவையிலே இல்லாமல் நடத்திய பெருமை இந்த மோடி சர்க்காருக்கு, இந்த பாஜக அரசே சார். அதனால இவங்க பாரம்பரியம் பற்றி மரபு பற்றி பேசுறதெல்லாம் அர்த்தமற்றது, அபத்தமானது. இவங்க இப்பவும் சொல்லியிருக்காங்க. அந்த நிகழ்வுகள்லாம் எல்லா ஊடகங்கள்லயும் வந்திருக்குது. இந்த மாதிரி ராஜ்நாத் சிங் மல்லிகார்ஜுன கார்கேக்கு அந்த மாதிரி பேசி அவரோட இந்த மாதிரி நாங்க நிறுத்துகிற சபாநாயகருக்கு நீங்களும் ஆதரவு தரணும், ஒருமனதாக அவர் தேர்வு செய்யப்படணும், ஓம் பிர்லான்னு சொல்றாங்க. ஓம் பிர்லாவை அப்படி இவர் என்ன சொல்லியிருக்காரு காங்கிரஸ் தலைவர், நல்லது ஆதரிப்போம், ஆனால் இப்ப நான் சொன்னேன் பாருங்க, துணை சபாநாயகர் எதிர்கட்சிக்கு தர வேண்டும், ஆக எங்கள் தரப்புக்கு தர வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் நியாயமாக கோரி இருக்கிறார். அப்ப ராஜ்நாத் சிங் சொன்னாராம், நான் அப்ப கன்சல்ட் பண்ணிட்டு மீண்டும் உங்களோட தொடர்பு கொள்றேன்னு சொன்னாராம். அப்புறமேல் தொடர்பே கொள்ளலையே. rahulgandhi பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, இது என்னங்க, இது ஒரு பண்பே இல்லையே, உண்டு இல்லைன்னு தொடர்பு கொண்டு சொல்லணும்ல.
இப்ப ஆமா உங்களுக்கு தான் துணை சபாநாயகர் என சொல்ல தயாரா இல்ல. இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும்? நான் சொன்னேன் பாருங்க, அந்த மரபு பிரச்சனை வந்துரும். அப்ப கமுக்கமா அதை பத்தியே பேசக்கூடாது. இப்ப வந்து பிரமாதமாக பாஜக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி சபாநாயகர் தேர்வு எல்லாம் கண்டிஷன் அடிப்படையில், நிபந்தனை அடிப்படையில் இருக்கக்கூடாதுங்க. இது என்ன அவங்க நிபந்தனை விதிக்கிறாங்க? துணை சபாநாயகர் பதவியை வந்து எதிர்கட்சிகளுக்கு கொடுத்தால்தான் சபாநாயகர் பதவிக்கு போட்டி இருக்காது எதிர்கட்சிகள் தரப்பிலிருந்து அப்படின்னு நிபந்தனை விதிக்கிறாங்க ஐயா. ஜனநாயகம் என்ன நிபந்தனை அடிப்படையில் இயங்கக்கூடியதா? அடேங்கப்பா, ரொம்ப ஜனநாயக அஹ், காவலர்கள் போல பாஜக தரப்புல இருந்து பேட்டிகள் எல்லாம். ஏங்க இது இயல்பானது, இது ஒரு அசாதாரணமான நிபந்தனையை விதிக்கல. நீங்க என்ன கேக்குறீங்க? சபாநாயகர் பதவி பொதுவா இது வரைக்கும் ஒருமித்த கருப்புல கருத்துல நிரப்பப்பட்டிருக்கு. உடனே இவங்க சொல்றாங்க, இது வரைக்கும் துணை சபாநாயகர் பதவி எதிர்கட்சிகளுக்கு தரப்பட்டிருக்கு, பின்னதை ஒப்புக்கொள்ளுங்க, முன்னதை நாங்க ஒப்புக்கொள்கிறோம், பின்னதை பத்தி பேசாதையா அப்படின்னா இன்னும் அவங்களுக்கு அந்த அகந்தை, ஆணவம், அகங்காரம் ஒழியல. பாஜகவுக்கு முன்னூத்தி மூணு இடங்களில் இருந்து வெறும்
நீங்க இல்ல ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு, பாஜகவுக்கா பாஜகவுக்கு அகந்தை வந்து குறையலன்றீங்களா இல்ல பிரதமர் மோடிக்கா? நேரடியா சொல்லுங்க, யாருக்குன்னு சொல்லுங்க.
ஏங்க இது பாஜகவுக்குனாலே இப்ப மோடிக்கு தான் அர்த்தம். இன்னும் வேணா சொல்லலாம், மோடி அமித்ஷா ரெண்டு பேருக்கும்னு. ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அந்த கட்சியை இன்றைய தினம் ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. இப்ப கூட எனக்கு ஒரு சந்தேகம், பாஜகவுக்கு தலைவராக இருந்த நட்டா வந்து இப்ப அமைச்சர் ஆயிட்டாரு இல்லைங்களா? நான் சொல்ல சரிதானே? இப்ப தலைவர் இன்னும் போடலன்னு நினைக்கிறேன் பாஜகவுக்கு. யாரு அத போட்டாலும் சரி போடாட்டியும் சரி, அதுக்கு தலைவர் மோடி தான், அடுத்த தலைவர் அமித்ஷா தான். அவங்க ரெண்டு பேரும் தான் கட்சியை நடத்துறாங்க. ஆக அவங்க தான் அகங்காரமாக, குறிப்பா மோடி தான் வந்து அகந்தையோடு இன்னும் இருக்கிறார். முன்னூத்தி மூணு இடங்கள்ல இருந்து இவர் தலைமையில தேர்தலை சந்திச்சு அறுபத்தி மூணு இடங்களை இழந்த பிறகும், வெறும் இருநூத்தி நாற்பதாக குறைந்த பிறகும் அகங்காரம் போகலையா. அப்ப மக்கள் ஏற்கனவே ஒரு அடி கொடுத்து இருக்காங்க. ஐயா நீ நானூறு இடமா கேட்ட உள்ளதும் போச்சு, இருநூத்தி நாற்பது தான் தருவோம். ஆகவே நீங்க வந்து எதிர்கட்சிகளை, எதிர்த்தரப்பை, அவங்களுடைய கருத்தையும் கேளுங்க, அனுசரிச்சு போங்க. நாடாளுமன்ற ஜனநாயகம், இதுல வந்து அனைத்து தரப்பையும் அரவணைச்சு போகணும், அதுதான் முறைமை. அப்படியெல்லாம் அந்த முடிவினுடைய அர்த்தம் அதுதான். அந்த அர்த்தத்தை உள்வாங்க மோடி தயாரா.
சரி, சரி, இதுல முக்கியமா என்னன்னா, இந்த எதிர்கட்சிகள் பலமாக இன்றைக்கு இருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி ஒரு சரியான பலத்தோடு அங்க அமரப்போகிறதுன்னும் போது அவர்களுடைய முதல் வேலை என்னவா இருக்கும்னா, இதுல எந்த கட்சிகளை உடைத்து தங்கள் பக்கம் ஆட்களை இழுக்கலாம் என்பதுதான். அதுல முக்கியமான பங்கு வந்து சபாநாயகருக்கு தான் இருக்குது. கட்சி தாவலாகட்டும், கட்சிகளை உடைப்பதாகட்டும் அவர் தான் முடிவெடுப்பாரு.
ம்.
அதனால எல்லாரும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, சந்திரபாபு நாயுடு விடமாட்டாரு, எப்படியாவது அந்த சபாநாயகர் பதவியை கேட்டு வாங்கிடுவாரு, ஏன்னா அவங்க ஆதரவு கொடுத்தாதானே இந்த ஆட்சியே நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஏன் அது போன்று எதுவும் நடக்கவில்லை? சந்திரபாபு நாயுடு அந்த அளவுக்கு அரசியல் தெரியாதவரா? ஏன் விட்டு கொடுத்தாரு? நிதிஷ்குமார் பாத்தீங்கன்னா காலிலேயே விழுந்துட்டாரு, அவரை விட்டுருங்க இனிமேல், அவர் வந்து அங்க சரணடைஞ்சிட்டாரு. என்ன நடந்தது? ஏன் இவங்க ரெண்டு பேருமே வந்து பின்வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, என்ன பொறுத்த வரையிலும் அவங்க ரெண்டு பேரும் வந்து நீங்க நிதிஷ்குமார் சரண் அடைஞ்சிட்டாரு, அ சந்திரபாபு நாயுடு பின் வாங்கிட்டாரு என்று அதை ஒரு வித்தியாசப்படுத்தி நீங்க கவனமா கேட்கிறீங்க. என்ன பொறுத்த வரையிலும் அந்த வார்த்தைகள் கூட நான் பயன்படுத்த விரும்பல. அவங்க ஏதேனும் பேசி இருக்கக்கூடும், ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்பொழுது அமைதியாக இருக்கக்கூடும். இப்போதைக்கு பாஜக சபாநாயகர் தேர்த தேர்வை பொறுத்தவரையில, தேர்தலை பொறுத்தவரையில அவங்க ஆதரிப்பது என்கிற முடிவோட இருக்காங்க. ஏன்னா ஓம் பிர்லாவுடைய அந்த வேட்பு மனுவுல அவங்க எல்லாருமே கையெழுத்து போட்டிருக்கதா இப்பதான் செய்தி பார்த்தேன் நான். அதனால அவங்க இத ஒப்புக்கொண்டிருக்காங்க. சபாநாயகர் தேர்தல்ல வம்பு பண்ணலையா, எங்களுக்கு தான் வேணுங்கிற மாதிரி பேச்சு வந்தது என்பது உண்மை. அதுல அவங்க ரொம்ப அழுத்தம் கொடுக்கல அல்லது அதுல உறுதியாக இல்லை, குறிப்பாக சந்திரபாபு நாயுடு என்பது உண்மை. ஆனா அதுக்காக அவங்க எல்லாம் அப்படியே தான் இருப்பாங்கன்னு சகோதரி நினைக்காதீங்க. இப்ப என்ன ஒரு சிக்கல்னா, எப்பவுமே இப்பதான் தேர்தல் முடிஞ்சிருக்கு, இப்பதான் நாடாளுமன்றம் கூடியிருக்கு, இப்பதான் பதவி ஏற்பு நேத்து இன்னைக்கு நடந்திருக்கு, இப்பதான் அந்த சபாநாயகர் தேர்தல். இதுல போய் வம்பு பண்ணா அந்தந்த மாநிலங்கள்ல சிக்கல் வரும்ல அந்த கட்சிகளுக்கு. எல்லாம் பீகார்ல எல்லாரும் ஒண்ணு மண்ணமா இருந்தது தானையா, நம்ம ஒரே கூட்டணியில தானே இருந்தோம் அப்படின்னு நிதிஷ்குமாரை பார்த்து கேட்பாங்க. அதே போல இங்க ஆந்திராவிலையும் கேட்பாங்க. ஆகவே கொஞ்ச நாள் அப்படித்தான் நானும் பார்த்திருக்கேன் கடந்த காலத்துல. இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் எல்லாம் முதல்ல ரொம்ப இதாத்தான் இருப்பாங்க. ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு பிறகு பாருங்க, அல்லது வேணா ஒரு வருஷம் கூட எடுத்துக்கோங்க,
இல்ல, என்ன மாதிரி நெருக்கடி கொடுக்க முடியும் அவர்களால? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்ன நெருக்கடி தங்களுடைய மாநிலங்களுக்கு தங்களுடைய கட்சிகளுக்கு என்று அவங்களுக்கு சில கோரிக்கைகள் இருக்கும், அல்லது த தனிப்பட்ட கோரிக்கைகள் கூட இருக்கும் இந்த தலைவர்களுக்கெல்லாம். அது வெளியே தெரியாது. ஆனா நிச்சயமா என்ன செய்வாங்கன்னா, எங்க மாநிலத்துக்கு இந்த கோரிக்கையா, இப்ப உதாரணமாக இந்த சிறப்பு அந்தஸ்து எங்க மாநிலத்துக்கு தரணும்னு ஒவ்வொரு ஆளும் கேட்கு.
அ அப்ப அந்த மாரி இதே ஒண்ண கிளப்புவாங்க. அதன் பின்னால் வேறு சில கோரிக்கைகள் இருக்கும். அத வெளிய சொல்ல மாட்டாங்க. இவ்வளவும் நடக்கும். நீங்க ஒரு ஆறு, ஏழு மாசத்துக்கு பிறகு பாருங்க. அது நான்லாம் வந்து எடுத்த எடுப்புலலாம் நிறைய அந்த ஹேசியங்கள், ஊகங்கள்லாம் வந்துச்சு. அ நான் அப்ப அதான் சொன்னேன். ஒண்ணும் உடனடியாக நம்ம ஒண்ணும் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே இந்த அரசு அமையும். இவங்க எல்லாம் சேர்ந்து தான் ஆட்சி அமைப்பாங்க. அது இப்ப சபாநாயகர் தேர்தலிலும் அந்த ஒத்துழைப்பு என்பது தொடர்வதாக இருக்கிறது. ஆனால் இந்த நிலைமை தான் அப்படியே நீடிக்கும். <laughs> மாதங்கள் போக போக என்று நினைக்காதீங்க. மாதங்கள் போக போக நிலைமை மாறும். ஏன்னா இதெல்லாம் கடந்த காலத்துல பார்த்திருக்கோம்.
சரி
என்ன ஆகுதுன்னு பாப்போம். அது எந்த அதாவது நிலைமை மாறும். அ அவங்களுக்குள்ள உரசல்கள் வரும். உடனடியா மோதலா வரும்னு சொல்ல முடியாது. ஆனா நிச்சயமாக உரசல்கள் வெளிப்படும்.
சரி ஏன்னா ராகுல் காந்தி அவர்களும் அதான் சொல்லி இருக்கிறாரு, போக போக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய எதிர்பார்ப்புகளோடு தான் வந்து மக்களும் இருக்கிறாங்க. காரணம் பாத்தீங்கன்னா நீங்க சொன்னது போல அவர்கள் நானூறு வந்தால்தான் நாங்கள் நினைத்ததை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு வெளிப்படையா பிரச்சாரத்துல சொன்னாங்க. அதை கேட்டு மக்கள் எப்படி பயந்தாங்களோ தெரியல. வாரணாசியில எல்லாம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே பிரதமர் மோடி பின்னடை விடன உடனே ரொம்ப ஆடி போயிட்டாங்க அவங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறாங்க. இதற்கு பின்பும் பாத்தீங்கன்னா அவர்கள் நிறைவேற்றக்கூடிய மசோதாக்கள் எல்லாம் இருக்கிறது. இப்போது எதிர்கட்சிகள் கிட்டத்தட்ட சம பலத்துடன் இருக்கும் பொழுது அவர்கள் நினைத்ததை நிறைவேற்ற முடியுமா, இல்ல ஒரு பல்லில்லாத ஆட்சியாக இது வந்து அப்படி மாறிவிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் சபாநாயகரின் முக்கியத்துவம் என்ன? ஏன் அவங்க இதற்காக ரொம்ப இந்த சமயத்துல வந்து இதற்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ரொம்ப முக்கியத்துவமான வேலை என்ன அவருக்கு இருக்கு இதுல?
இல்ல, அதற்கு முன்பு நீங்க ஒரு நல்ல ஒரு வாக்கியம் சொன்னீங்க. நாங்கள் நினைப்பதை சாதிக்க நானூறு வேண்டும். மகாராஷ்டிராவுல <clears throat> தலைவர் பேர மறந்துட்டேன். இதே பாஜக கூட்டணியில இருக்கக்கூடியவங்க. இப்ப இந்த உடைச்சாங்கல்ல, சிவசேனைய உடைச்சு, தேசியவாத காங்கிரஸ் அதுல ஒருத்தரு. மகாராஷ்டிராவுல பாஜக கூட்டணி ஏன் தோத்துச்சுன்னா, அவர் சொல்றாரு, மோடி நானூறு சீட்டு குடுங்கன்னு கேட்டார்ல, அதுலதான் எங்க ஆட்கள்லாம் பயந்துட்டாங்க. அவர் சொல்றாரு, மகாராஷ்டிரா மக்களே பயந்துட்டாங்க. <clears throat> இவங்களுக்கு நானூறு கிடைச்சா பூரா விஷயங்கள பூரா தலைகீழாக்கிடுவாங்க. அ நல்ல காரியங்கள பூரா இருக்கிற நல்ல காரியங்கள்லாம் கெடுத்துருவாங்க. உள்ளதையும் வந்து அ மாத்திருவாங்க. நல்லத பூரா மாத்திருவாங்கன்னு பயம் வந்துருச்சு மக்களுக்கு. அதால இவர் வந்து நானூறுன்னு பேசியிருக்கவே கூடாதுன்னு ஒரு பேச்சு குடுத்திருக்காரு. அப்ப அப்ப நமக்கு அப்பதான் தெரியுது. நம்ம இதத்தான் இங்க பேசணும். ஏற்கனவே பாஜக ஒரு எம்பி சில பேர் பேச்செல்லாம் நம்ம மேற்கோள் காமிச்சிருக்கோம். நானூறு கொடுங்கள், நாங்கள் அரசியல் சாசனத்தை மாற்றி காண்பிக்கிறோம் என்று பேசி. அது வந்து மகாராஷ்டிராவிலையும் பயங்கரமா எதிரொலிச்சிருக்கு என்று பாஜக கூட்டணியை சார்ந்த ஒரு தலைவரை தோல்விக்கு காரணமாக சொல்லி இருக்கிறார்.
ஆகவே மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு தான் இருக்காங்க. சொல்லப்போனா நம்மெல்லாம் எதிர்பாராத அளவுக்கு நீங்க சரியா சொன்ன போல உத்தரப்பிரதேசத்திலேயே விழிப்புணர்வோடு இருந்திருக்காங்க. மகாராஷ்டிராவில இப்படி ஒரு தோல்வி, பஞ்சாப்ல ஒண்ணும் பாஜக ஒண்ணும் கிடைக்கலையே. ஆக அப்படி நீங்க பாத்தீங்கன்னா வடக்கையும் மேற்கையும் நிலைமை ரொம்ப பாஜகவுக்கு எதிராக இருந்திருக்கு. அதற்கு ஒரு காரணம், இவங்க கையில நானூறு கிடைச்சா அரசியல் சாசனத்தின் நல்ல தன்மைகளை எல்லாம் ஒழித்து கட்டி விடுவார்கள் என்கிற நியாயமான அச்சம் என்பது வந்திருக்கு. இப்ப நீங்க கேட்ட ரெண்டாவது கேள்விக்கு வர்றேன். ஐயா, இந்த மக்களவை தலைவர் பதவி, சபாநாயகர் பதவி என்ன அப்படி என்ன பெரிய முக்கியத்துவம்? நீங்க அப்பவே நீங்களே வந்து அஹ், அதை லேசா சுட்டி காண்பிச்சீங்க. இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தின் சார்பிலே ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தர் ஒருத்தங்க ஒரு கோஷ்டி தாவி இருக்கா அல்லது அந்த கட்சியை உடைச்சிருக்கா, இப்போ அது குழப்பமான சட்டம் தாங்க. அப்ப சபாநாயகருக்கு ஏகப்பட்ட அதிகாரம் ஆகி போச்சு. ஒண்ணு அந்த கோஷ்டி தாவி இருக்கா அல்லது கட்சியை உடைச்சிருக்கா. உடைச்சிருக்கு, உடைப்பு தாயான பதவி தப்பிச்சிடும், தாவி இருக்குன்னா பதவி போச்சு. இதை யாரு தீர்மானிக்கிறது? சபாநாயகர். அவர் தீர்மானிச்ச பிறகு அது தப்புன்னா கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு கடந்து முழிச்சுக்கிட்டு இருக்குது. சபாநாயகருடைய முடிவுல நீதிமன்றம் தலையிடுறதா இல்லையா? இது என்னைக்கு இருந்தாலும் அதே விவாதம் நடந்துகிட்டே இருக்குது. ஆகவே பொதுவாக இது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் அந்த பதவி என்பது. அதுவும் நீங்க சரியா குறிப்பிட்டது போல முன்பு போல முன்னூத்தி மூணு இடங்கள் பாஜகவுக்கே, அப்புறம் அவங்களுடைய தோழமை கட்சிகளுக்கு இடங்கள் எல்லாம் சேர்த்து ஒரே ஆட்டம் பாட்டம் தான். இப்ப நிலைமை அப்படி இல்லை. அப்படின்னா வந்து இந்தியா கூட்டணியை உடைக்க பாப்பாரு மோடி, அப்படி அமித்ஷா அந்த ஜோடி அப்படின்னு ஒரு பேச்சு. ஆனா உள்ளூர் அவங்களுக்கு என்ன பயம் இருக்கும் என்றால், தங்கள் கூட்டணியில் உள்ள ஆட்களை உடைக்க பார்த்தா இப்ப அவர் இவர் கட்சி இருக்குது, சந்திரபாபு நாயுடு கட்சி அல்லது நிதிஷ்குமார் கட்சி இருக்குது. இப்ப அதுக்குள்ளேயே ஏதேனும் வந்தால், பிரச்சனை வந்தால், அது உடைஞ்சா ஒரு கோஷ்டி ஆதரிக்க இன்னொரு கோஷ்டி எதுக்குன்னு போனா என்ன ஆகும்? பாஜகவுக்குள்ளேயே வராதுன்னு யாரும் சொல்ல முடியும். என்னென்ன நடக்குமோ யார் கண்டா. அப்படி என்றால் இந்த சபாநாயகர் பதவி உண்மையிலேயே நாயகர் அந்த இடத்துல. ஆகவே இது முக்கியம். அந்த ரெண்டாவது அம்சம் சபையை நடத்துவது. ஏங்க இப்ப தானங்க பார்த்தோம், இதே ஓம் பிர்லா தானங்க என்னங்க பண்ணாரு? எத்தனை பேருக்கு வந்து அவங்கள அப்புறம் சஸ்பெண்ட் பண்ணாரு.
அந்த தொடர் முழுக்க பொதுவா ஒரு நாள் ச- பொதுவாக மக்களவையில நாடாளுமன்றத்திலே சாதாரணமாக வந்து எதிர்க்கட்சிகள் வந்து பொதுவாக ஒரு வாக்கியம் போடும், எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டன அப்படின்னு. அப்படி ஈடுபட்டா என்ன செய்வாங்கன்னா, சபையை ஒத்தி வைப்பாங்களே ஒழிய அந்த போர்க்குரல் எழுப்புகிற அந்த உறுப்பினர்கள் மீது பெரிய நடவடிக்கை எடுப்பதில்லை. அவங்கள குண்டு கட்டா தூக்கி வெளியே போடுறதில்ல, அல்லது அவங்கள அப்புறம் அஹ், இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வரக்கூடாது சபைக்குள்ள, இந்த தொ- தொடர் முழுக்க வரக்கூடாது என்றெல்லாம் பொதுவா சொல்வதில்லை. மாறாக சபையை ஒத்தி வச்சுக்கிட்டு சபாநாயகர் என்ன செய்வாருன்னா, அவங்க பேசி, ஐயா இதுதான் நீங்க உங்க எதிர்ப்பை காமிச்சிட்டீங்க, இனிமே அடுத்த பாலையாவது நீங்க வந்து சபையை நடத்த அனுமதி கொடுங்கய்யா அப்படின்னு தான் பேசுவாங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இதே ஓம் பிர்லா இதே பாஜக ஆட்சியில வந்து கண்டமணிக்கு அனைத்து எதிர்கட்சி உறுப்பினர்களையும் கூட வந்து சஸ்பெண்ட் பண்ணுவது, தொடர் முழுக்க சஸ்பெண்ட் பண்ண. அதுல ஒரு ஜோக்கு நடந்துச்சு இல்லைங்களா? அதுல வந்து வரிசையா இந்த கட்சியை சார்ந்த பட்டியலை பார்த்து அவர் சபா இவங்க அனைவரும் சஸ்பெண்ட், இவங்க அனைவரும் இந்த தொடர் முழுக்க நீக்கம் அன்னைக்கு அறிவிக்கார். அன்னைக்கு அந்த சபைக்கு எதிர்கட்சியை சார்ந்த ஒரு எம்பி வரவே இல்லை.
வராதவங்க
ஆமா, சரிதானே நான் சொல்றது. அவர் ஏன்னா அந்த கட்சியை சேர்ந்தவரே அந்த டிக்கெட் அடிச்சிருக்காருங்க. இந்த லட்சணத்தை அவ்வளவு பேரும் கிண்டல் கேலி.
அவருக்கு அவருக்கு என்ன நோட் அனுப்புறாங்களோ அதை அவர் செய்யறாரு அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இதை தாண்டி வேற என்ன இதுல இருந்து புரிஞ்சுக்கிறது? நம்ம இன்னொரு சொல்லுங்க.
இல்ல, அதுல என்ன பாயிண்ட்னா, இப்ப இந்த அதிகாரம் இருக்கு, ஒருவரை சபைக்கு வரவிடாமல். மூணாவது ஒரு மிக முக்கியம், வந்து திரிணாமுல் காங்கிரஸ் அந்த பெண்மணி எம்பி இப்ப மீண்டும் அவங்க ஜெயிச்சு சபைக்குள்ள போயிருக்காங்கல்ல.
மகுவா மொய்த்ரா.
ஆமா ஆமா, அவங்க கேள்வி கேட்க காசு வாங்கினாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை யார் வைக்கிறா? பாஜக வைக்குது. உடனே சபாநாயகர் ஆமா அப்படின்னு சொல்லி அவங்கள தகுதி நீக்கம். அப்ப இங்க அதிகாரம் அவ்வளவு இருக்குது சபாநாயகருக்கு, நமக்கு இப்பதானே தெரியுது. அப்ப இவ்வளவு விவகாரங்கள் எல்லாம் இருக்குது. ஆகவே அவ்வளவு பெரும்பான்மை இருக்கும் பொழுதே சபாநாயகர் பதவிக்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை ஆளுங்கட்சி கொடுக்குதுன்னா, இப்ப பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை இல்லை. அவங்களே ஏற்கனவே வந்து இதுல தோழமை கட்சியுடைய ஆதரவை சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமை, ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள. அப்ப சபாநாயகர் பதவி, அப்ப தங்கள்ல இருந்து ஒரு ஆளு, தங்களுக்கு ரொம்ப நம்பகமான ஆளு, பெருமையா பேசிக்கிடுவாங்க. வந்து சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் அவர் அவ்வளவுதான், அவர் எந்த கட்சியும் சார்ந்தவர் அல்ல, அவர் எல்லாருக்கும் பொதுவானவர், சபைக்கே பொதுவானவர். இதெல்லாம் சும்மா வீர வசனங்கள். நடைமுறையில் அவர் நேற்று வரைக்கும் பாஜகவில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கு அவரு பாஜக சார்பாக வேட்பாளராக நிறுத்தப்பட்டு பாஜகவால் வந்து ஆதரிக்கப்பட்டு அவங்களால வேலை செய்யப்பட்டு தானே அவர் எம்பி ஆயிருக்காரு. அவர் அடிப்படையில பாஜக காரரா தான் இருப்பார்.
சரி
அது அப்படியாப்பட்ட ஆளை கொண்டாந்து நிறுத்துவது, அதுல துணை சபாநாயகர் கூட தங்களுக்கு வேண்டிய ஆள் தான் இருக்குன்னு நினைப்பாங்க போல.
அதனால தானே உறுதி தர மாட்டேங்கிறாங்க. அது இந்த ரெண்டு பொறுப்புகளும் ரெண்டு பதவிகளும் முக்கியம் தான்.
நிச்சயமா.
இந்த காலகட்டத்துல ரொம்ப முக்கியமாய்.
இந்த சமயத்துல இதை பற்றி ஏன் பேச வேண்டியிருக்குன்னா, ராஜ்நாத் சிங் வந்து மூத்த தலைவர்கள், இந்தியா கூட்டணியில் இருக்க மூத்த தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட பலரோடு பேசி இருக்கிறார். அதனால் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் சபாநாயகரை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு பேச்சு ஓடுது. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி பிளவுபட்டு இருக்கிறது அப்படின்னு ஆங்கில தொலைக்காட்சிகள் எல்லாம் வந்து செய்தி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம மம்தா என்ன சொல்றாங்கன்னா, என்னை ஆலோசிக்கவே இல்லை, கொடிக்குனில் சுரேஷ் வந்து அவர் மனு தாக்கல் செய்ய போவது பற்றி எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு அவங்க பேசுறாங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க. உண்மையிலேயே இந்தியா கூட்டணி இதன் மூலம் பிளவுபட வாய்ப்பு இருக்கிறதா, இல்ல அது வந்து ஆங்கில கோதி மீடியாவோட ஆசையா? அதை பற்றியும் சொல்லுங்க.
அவங்க ரொம்ப காலமாக அதாவது தேர்தல் முடிவு வந்த நாள்ல அடுத்த நாள்ல இருந்தே இந்த மோடியா வந்து அந்த மீடியா ஆ இந்தியா கூட்டணி பற்றி தான் இதே போல தானே சொல்லிக்கிட்டே வர்றாங்க. உடையுது, உடையுது அப்படின்னு. இன்னும் தொடர்ந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா நடந்தது என்னன்னு வேறு சில மீடியாக்கள் தந்திருக்கிற தகவல் என்னன்னா, நான் சொன்னேன் பாருங்க, காங்கிரஸ் தலைவருடன் தொடர்பு கொண்டு பேசினாரு ராஜ்நாத் சிங். அதே போல இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகளுடைய தலைவர்களுடனும் அவரு தொடர்பு கொண்டு பேசியதாக ஒரு செய்தி இருக்கு. ஆனா இப்ப கடைசியா வந்திருக்க என்னன்னா, அவங்க எல்லாரும் ஒருமித்த முறையில இந்த விஷயத்துல உறுதியா இருக்காங்க. குறிப்பாக காங்கிரசுடைய வேணுகோபால், திமுகவுடைய டி ஆர் பாலு அவங்க. இவங்க ரெண்டு பேரும் அத அவங்க தான் இப்போதைக்கு இந்த விஷயத்த கையாண்டு கொண்டிருப்பதாக அந்த ஊடகங்கள்லாம் சொல்லுது. அவங்க ரெண்டு பேரும் ஒருமித்த குரல்ல பாஜகவிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க உங்க வேட்பாளரை சபாநாயகர் பதவிக்கு ஆதரிக்க தயார். ஆனா நீங்க துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு தர வேண்டும். அது யாருங்கிறதையும் நாம இப்பவே பேசி வைத்துக் கொள்ளணும் என்று கேட்டதாகவும், அதற்கு அவங்க பதில் சொல்லல. ஆகவே தான் போச்சு. இதுதான் எல்லா ஏடுகள்லையும் ஊடிய மீடியாக்கள்லையும் வந்திருக்குது. ஆகவே திமுகவுடைய டி ஆர் பாலுவும் காங்கிரசுடைய வேணுகோபாலும் இணைஞ்சுதான் இந்த அ பணியை வந்து செய்து கொண்டிருக்காங்க இந்தியா கூட்டணியின் சார்பாக என்று தெரிகிறது. ஒண்ணு. மம்தா பானர்ஜி இப்படி சொன்னதாக
நீங்க வெளியில இருந்து ஆதரவு கேட்கலையா?
எது?
வெளியில இருந்து நீங்க மற்ற சந்திரபாபு நாயுடு போன்றவர்களிடம் இந்தியா கூட்டணி ஆதரவு கேட்கலையான்னு கேக்குறேன்.
அ அது பத்தி எனக்கு தகவல் இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே ஓம் பிர்லாவுக்கு ஆதரவாக கையெழுத்து போட்டிருப்பதாச்சா ஊடகங்கள்ல செய்தி இருக்கு. அதனால இவங்க அவங்கள போய் கே கேட்டது மாதிரி இந்த விஷயத்துல கேட்டது மாதிரி தெரியல. திரிணாமுல் காங்கிரஸை பொறுத்தவரையிலையும் அவங்க காங்கிரஸ் உடைய வேட்பாளர் துணை ச- சே- சபாநாயகர் அந்த வேட்புமனு இந்தியா கூட்டணியின் சார்பாக வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காரு. இந்த விஷயம் குறித்து திரிணாமுல் காங்கிரஸ் உடன் வந்து கலந்து பேசல காங்கிரஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு என்பது இருப்பதாக நானும் பார்த்தேன். ஆகவே இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் சபாநாயகர் தேர்வுக்கான அந்த இந்தியா கூட்டணி வேட்பாளரை திரிணாமுல் காங்கிரஸ் ஆதரிப்பது பற்றி மம்தா பானர்ஜியிடமிருந்து இன்னும் தங்களுக்கு தகவல் வரவில்லை என்று அவங்க சொன்னதா செய்தி. அவ்வளவுதான் இருக்குது. ஆஹ் நான் பார்த்த வரைக்கும் அதான் இருக்குது. அது என்ன ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஆஹ் ஏன்னா நாம ஒரு உறுதியான ஒரு செய்தி இல்லாத சூழல்ல அதை பத்தி பேசுவது சரியல்ல. எனக்கு ஒரு வகையில என்ன மகிழ்ச்சியான அடிப்படையான விஷயம், இப்ப ஏதேனும் ஒரு ஒருமைப்பாடு ஒருமித்த கருத்து வருதான்னு பார்ப்போம். நாளைக்கு தானே தேர்தல் என்பது சபாநாயகர். ஆனா என்னை பொறுத்தவரையிலையும் அப்படியே மீறி ஆஹ் சபாநாயகர் பதவிக்கு போட்டி என்பது நடந்து தேர்தல் நடப்பது நல்லது. எதுக்கு நான் சொல்றேன்னா அப்படின்னா உண்மையிலேயே பாஜக கூட்டணிக்கு மக்களவையில எத்தனை எம்பிக்கள் ஆதரவு இருக்காங்க, இந்தியா கூட்டணிக்கு எத்தனை பேரு ஆதரவு இருக்காங்க என்பது தெரியும்ல. ஐயா நாளையிலிருந்தே தெரியட்டுமே, அவங்களுக்கு தான் எண்ணிக்கை இருக்கு. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு ஆதரிச்ச உடனேயே அவங்களுக்கு வந்து பொதுவாக எண்ணிக்கை என்பது வந்துடுது. இருந்தாலும் உண்மையிலேயே க கச்சிதமாக அவங்களுக்கு எவ்வளவு ஓட்டு, இவங்களுக்கு எவ்வளவு ஓட்டு, இதுல இந்த ரெண்டு கூட்டணி சேராத ஒரு பதினேழோ ஒரு பதினெட்டு பேரோ இருக்காங்க. அதுல ஒரு ஐந்து நாலோ ஐந்து பேரோ காங்கிரசுக்கு சுயேட்சைகள் ஆதரவு என்று சொல்லி இருப்பதாகவும் நான் பத்திரிகைகள்ல படிச்சுக்கிட்டு வர்றேன். இந்த ரெண்டு மூணு நாள் அதெல்லாம் நடந்துச்சு. அப்போ ஒட்டுமொத்தமா அந்த பதினேழு அல்லது பதினெட்டு பேர் அவங்க சுயேட்சையா இருக்கலாம் அல்லது சிறிய கட்சிகளுடைய ஆஹ் உறுப்பினர்களாக இருக்கலாம் மக்களவையில. அவங்களுடைய நிலைப்பாடு என்ன ஏது என்பது நாளைக்கே தெரிஞ்சு போய் தேர்தல் நடந்தால் சபாநாயகர் பதவி அது என்னைக்காவது ஒரு நாள் ஏதேனும் ஒரு வகையில ஓட்டெடுப்பு நடக்கும். நாளைக்குன்னா கிட்டத்தட்ட எல்லாரும் அவையில இருப்பாங்களே, ஏன்னா பதவி ஏற்பு நேத்தும் இன்னைக்கு அப்படிங்கும் போது நாளைக்கு அநேகமா ஊருக்கு போக மாட்டாங்க, எல்லாரும் நாளைக்கு இருப்பாங்க. அப்படி என்றால் அது வந்து தெரிஞ்சு போயிடும். ஆகவே உண்மையிலேயே வந்து இந்த இரு தரப்பு அதுல இந்த எந்தெந்த தரப்புக்கு எத்தனை உறுப்பினர்களுடைய ஆதரவு என்பது போட்டி இருந்தால் தேர்தல் நடந்தால் தெளிவாக தெரிய வரும். அந்த வகையில நமக்கெல்லாம் நல்லதானே, மக்களுக்கே நல்லதானே. ஐயா பாஜக கூட்டணிக்கு இவ்வளவு பேரு, இந்தியா கூட்டணிக்கு இவ்வளவு பேரு. அப்ப மம்தா பானர்ஜி பத்தி எல்லாம் நீங்க சொன்னீங்க, அப்ப அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சு போயிரும்ல. வெளிப்படையா சொல்றேன், இப்ப வந்து அவங்க இன்னும் உறுதியா சொல்லல சபாநாயகர் தேர்தலை பொறுத்தவரையும் நானும் பார்த்தேன். ஆனால் ம், வாக்கெடுப்புன்னு வந்தா ஒரு முடிவு எடுக்கணும்ல, ஏதேனும் ஒரு முடிவு. அது உட்பட எல்லாமே தெரிஞ்சு. ஒரு வகையில ஒண்ணு நம்ம இதா நினைக்க வேண்டியதுல, ஜனநாயகத்துல தேர்தல் என்பது நடக்கணும் சாதாரணமா, எதுவா இருந்தாலும். நடக்காமலே இந்த மாதிரியான பதவிக்கு ஒரு ஒருமித்த கருத்து ஏற்பட்டால் அது ஒண்ணும் தப்பு இல்லை. அதை மீறி தேர்தல் நடந்தாலும் தப்பு இல்லை. அதுதான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட்.
சரி, மொத்தத்துல பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு தொடர்ந்து வந்து ஒரு சவாலாக அழுத்தம் கொடுக்கக்கூடிய எதிர்கட்சியாகத்தான் இந்தியா கூட்டணி இருக்க போகிறது அப்படின்னு ஆரம்பத்திலேயே தெரியுது. ஒரு நேரடி மோதலுக்கு நாங்கள் தயார் என்றுதான் இன்னைக்கு கூட்டணி கட்சிகளை கலந்து ஆலோசிப்பதற்கு முன்பாகவே வந்து ஒரு அதிரடியாக ஒரு முடிவை வந்து ராகுல் எடுக்கிறாரு. இது ராகுலின் முடிவாகத்தான் நம்ம பார்க்க முடிகிறது. பார்க்கலாம், மக்களுக்காக வலுவான குரலாக இந்தியா கூட்டணி ஒலிக்க வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சகோதரி.